கள்ளக்குறிச்சியில் மீண்டும் பரபரப்பு. காப்பாத்துங்க, கண்ணீர் விட்ட குடும்பம், வைரலாகும் வீடியோ. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விவகாரம் இந்திய அளவில் மாவட்டத்தின் பெயர் பரவியது. இன்னும் kallakurichi என்று பெயரை சொன்னால் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் ஊராக மாறிவிட்டது. இந்த சம்பவத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 60ஐ கடந்தது. ஆளும் கட்சி மீது விமர்சனம் பாய்ந்து வந்தது. தற்போது மீண்டும் அந்த மாவட்டத்தில் இருந்து பரபரப்பாக்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகின்றது. kallakurichi மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவருமான Kumaraguru இவர் தன்னை அடித்துவிட்டதாக கூறி விழுப்புரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் krishnan என்பவர் அனுமதியாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த அதிமுக மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளரும் முன்னாள் அரசு வழக்கறிஞருமான krishnan இவர் மருத்துவமனையிலிருந்து பேசுவது போன்று வீடியோ வெளியாகியுள்ளது. அதில் தன்னை மாவட்ட செயலாளர் Kumaraguru பார்க்க வேண்டும் என வீட்டிற்கு அழைத்ததாகவும், நானும் எனது மனைவியும் அவரது வீட்டிற்கு சென்றதும் அங்கு 10ற்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் இருந்ததாகவும், தன்னை Kumaraguru ஆபாசமாக திட்டி அடித்ததாகவும், கொலை மிரட்டல் விடுத்ததாகவும், மனைவி கண்முன்னே என்னை கழுத்தை பிடித்து தள்ளியதாகவும், எனக்கும் எனது குடும்பத்திற்கும் ஆபத்து உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது உயிருக்கு ஆபத்து வந்தால் அது குமரகுருவை தான் சேரும் என கூறியுள்ளார். இந்த ஆபத்திலிருந்து அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி மற்றும் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் CV Shanmugam காப்பாற்ற வேண்டும் என்றும், என்னுடைய நிலைமை எந்த ஒரு அதிமுக தொண்டருக்கும் வரக்கூடாது என தெரிவித்த வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்று 4ஆம் தேதி அன்னைக்கு நம்ம உளுந்தூர்பேட்டை நகர செயலர் அண்ணன் துரை வந்துட்டு நம்ம மாசலர் அண்ணன் Kumaraguru போறான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போகும்போது நம்ம கட்சி நிர்வாகிகள்லாம் வந்துட்டு ஒரு 10 பேர் இருந்தாங்க. நகர அண்ணன் துரை இருந்தாரு. நம்ம மாசலர் அண்ணன் Kumaraguru வந்துட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை சொல்லி கையால நெட்டி என்னை அடிச்சு என் மனைவி எதிர்க்கே என்னை கழுத்து பிடிச்சி நெருக்கி வந்தார். நெரிச்சா போயிட்டு அண்ணன் நகர் செயலர் அண்ணன் துரை தான் தடுத்து விட்டாரு. நரசேகர் லயன் வேலை சொல்றது 2 பேர் தான் வந்துட்டு தடுத்து விட்டு என்னை கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல் அவங்க தான் வந்து இப்போ ஜிஹெச்ல சேர்த்தாங்க. நான் எந்த தப்பும் செய்யாத 20 வருஷம் அண்ணன் குமரகுருனுடைய காலடி தான் நான் விழுந்து கொண்ட விசுவாசம். என்னை போயிட்டு அவர் கைக்கு அடிச்சது இல்லாமல் என்னை வந்து கொலை மிரட்டி விடுக்கிறாரு. நாளைக்கும் சரி இன்னைக்கும் சரி எனக்கோ என் குழந்தை என் குடும்பத்துக்கோ ஏதாவது உயிருக்கு ஆபத்துனாக்கா அது அண்ணன் குமரகுரு அவருடைய சன்னு சதீஷன் தான் பொறுப்பு. எந்த நேரத்தினாலும் எனக்கு ஒரு உயிருக்கு ஆபத்து ஏற்படுது. என் குடும்பத்தை வந்துட்டு கழக பொதுச் செயலாளர் Edapadi மாண்புமிகு Edapadi அண்ணனும் விழுப்புரம் மாவட்ட செயலர் அண்ணன் CVS அண்ணன் அவர்களும் தான் வந்துட்டு அவங்களுடைய பாதங்களை பணிஞ்சு கேட்டுக்கிறேன். பாதிக்கப்பட்ட என்னுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு நீதி வேணும். எனக்கு ஏற்பட்ட நிலைமை வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அதிமுக தொண்டருக்கும் வந்துடக்கூடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.